வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பச்சை பயிரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்முடைய வீடுகளில் சமையலுக்காக பல்வேறு வகையான பருப்பு வகைகள் மற்றும் பீன்ஸ் பொதுவாக பயன்படுத்தப்பட்டு இருக்கு. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் இவை எல்லாமே முக்கிய பொருளாக தான் இருக்குது. இதில் ஊட்டச்சத்துக்களுமே இருக்குது. ஸோ அதில் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடியது தான் பச்சை பயிறு. அந்த பச்சை பயிரினுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பச்சை பயிறு வந்து மூங் பீன்ஸு அல்லது கிரீன் கிராம் அப்படின்னாலாம் பல பேர் வச்சு கூப்பிடுவாங்க. இந்த பச்சை பயிறு நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்னன்றதை பார்த்தீங்க அப்படின்னா, புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதச்சத்து, ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து உள்ளிட்ட பல முக்கியமான உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே பச்சை பயிரில் அடங்கியிருக்கு. சுவையான ஸ்நாக்ஸில் ஆரம்பித்து சத்தான உணவுகள், சேலட்டுகள் அப்படின்னு பல உணவுகளை தயாரிக்கும் போதும் பச்சை பயிறு அதில் முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ இதை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம பச்சை பயிர் எடுத்துக்கொள்ளலாம். இதய ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை வழங்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து மற்றும் பொட்டாசியம் ஆகிய இரண்டு முக்கிய ஊட்டச்சத்துக்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிர் இருக்கு. ஃபைபர் சத்து கொலஸ்ட்ராலோடைய அளவை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை நமக்கு குறைக்கப்படும். ஏன்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நமக்கு நல்ல கொலஸ்ட்ரால்கள் மட்டும்தான் வேணும். இப்போ கெட்ட கொலஸ்ட்ரால்கள்லாம் நமக்கு வந்து தேவை கிடையாது. அப்போ கெட்ட கொலஸ்ட்ரால்களை ரத்த நாளங்கள்லேருந்து நம்ம வெளியேற்றிட்டோம் அப்படின்னா ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். ஸோ இதயத்திற்கு சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும் போது இதய துடிப்பும் சீராக இருக்கும். அதே சமயம் பொட்டாசியம் சத்து நமக்கு பச்சை பயிரிலிருந்து உதவி பண்ணுறதால ரத்த அழுத்தத்தை அதை நமக்கு கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும். ரத்த நாளங்கள் வழியாக நரம்புகள் வழியாக எந்த விதமான இறுக்கங்களும் கொழுப்பு படிவுகளும் இல்லாததால ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கும் போது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் ஏற்படக்கூடிய வீக்கம், இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இது தவிர பச்சை பயிரில் வந்து கொழுப்பு மற்றும் சோடியம் குறைவாக தான் இருக்குது. இதன் காரணமாக தான் இதய ஆரோக்கியத்திற்கு ஏற்ற ஒரு உணவாக பச்சை பயிர் வந்து இருக்குது. நம்மளுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நம்ம குறைத்துக் கொள்வதற்கெல்லாம் பச்சை பயிர் எடுத்துக்கொள்ளலாம். பச்சை பயிரில் புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதச்சத்து மற்றும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அதிகம் இருக்குது. இந்த இரண்டுமே எடை இழப்புக்கு உதவக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் தான். பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் வந்து மசில் மாசை உருவாக்குறதுக்கும் மற்றும் அந்த மசில் மாசை பராமரிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்குது. அதே நேரம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து நம்ம உணவுகளை சாப்பிட்டதுக்கு அப்புறமே நம்மளை நிறைவாக திருப்தியாக உணர வைக்கும். அதாவது பச்சை பயிர் சாப்பிட்டதுக்கு அப்புறமே அதுவே ஒரு உணவுகளை சாப்பிட்டு முடிச்ச ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும். இதனாலேயே நம்ம அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய கிரேவிகள், நொறுக்கு தீனிகள் இது எல்லாமே நம்ம சாப்பிட்டு நம்மளுடைய உடல் எடையை இன்னும் இன்னும் அதிகப்படுத்திக்க மாட்டோம். உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் நம்ம இருப்போம். ஸோ உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கிறவங்கலாம் பசியை வந்து அதாவது பசியாக இருக்காமல் பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய குறைந்த ஊட்டச்சத்துக்கள், அதாவது அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கொள்ளும் போது தான் பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைக்க முடியும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றிக்கொண்டு தொப்பை போன்ற அமைப்புகள்லாம் குறைத்து கொண்டு நீங்கள் கட்டுடல் மேனியாக இருக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிறு வந்து எடுத்துக்கொள்ளலாம். செரிமானம் மேம்படுவதற்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். சிறந்த செரிமானத்திற்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அவசியம். ஏன்னா ஃபைபர் வந்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது தான் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு ஏற்படும். ஸோ அப்போ வளமான அளவுகளில் ஃபைபர் நிறைந்திருக்கக்கூடிய பச்சை பயிறு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செரிமானம் எப்போதுமே நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பச்சை பயிரில் வந்து செரிமானம் வந்து மேம்படுவதற்கான ஃபைபர் சத்து இருக்குது. இதனால் நமக்கு செரிமான மண்டலம் எப்போதுமே சீராக இயங்கும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, வயிற்று பொறுமல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து ஏற்படாது. செரிமான அமைப்பு தவிர குடல் ஆரோக்கியத்திற்குமே பச்சை பயிறு சிறந்தது. இதை தவிர ஃப்ரீ பயாட்டிக்ஸ்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு இருக்குது. இந்த ஃப்ரீ பயாட்டிக்ஸ் அப்படின்னா என்னென்னா, இது குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள். ஸோ இப்போ இது வந்து குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு வகை ஃபைபருமே நமக்கு பச்சை பயிரிலிருந்து கிடைக்கிறதால செரிமான மண்டலமும் ஆரோக்கியமாக இருக்கும், குடல் இயக்கமுமே நமக்கு சீராக இருக்கும். அதாவது குறிப்பாக நம்ம இப்போ நம்ம இப்போ உணவுகளை சாப்பிடுவோம். அந்த உணவுகளிலிருந்து செரிமானம் ஆனதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படுவதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பச்சை பயிறு உரு உதவிகரமாக இருக்கும். ஸோ செரிமான மண்டலம் தொடர்ந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தன்னுடைய வேலைகளை மிக சிறப்பாக செய்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிறு ஹெல்ப் பண்ணும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியது பச்சை பயிறு. பச்சை பயிறு வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது அப்படின்றதால இதை சாப்பிட்டதுக்கப்புறம் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வேகமாக அதிகரிக்காது. ஏன்னா வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் கார்போஹைட்ரேட்டுகளினுடைய அளவு குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டு நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். ஸோ அப்போ அந்த கிளைசமிக் குறியீடு ஐம்பத்தி நாலு மற்றும் அதற்கும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும் அப்படின்றத மருத்துவர்கள் வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. எனவே நீங்கள் பச்சை பயிறு உணவுகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது நீரிழிவு நிலை அல்லது ஃப்ரீ டயாபெட்டிஸ், இப்போ தான் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் இந்த பச்சை பயிறு எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுக்கு ஒரு சிறந்த உணவாக இருக்கும். பச்சை பயிர் நிறைந்திருக்கக்கூடிய நார் சத்து ரத்த ஓட்டத்தில் சர்க்கரை உறிஞ்சப்படுவதை மெதுவாக உதவிகரமாக இருக்கும். இதனால் பிளட்டில் சுகரோட அளவு வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபட்டலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் உங்களுடைய உணவுகளை நீங்கள் பச்சை பயிறு தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகப்படுத்தப்பட்டு எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு தேவையான முக்கியமான மினரல்ஸ்களாக இருக்கக்கூடிய ஜிங்கு மற்றும் இரும்பு சத்து பச்சை பயிரில் அதிகம் காணப்படுது. பச்சை பயிரில் இருந்திருக்கக்கூடிய ஜிங்க் ஆனது தொற்று நோயை எதிர்த்து போராடக்கூடிய ரத்த வெள்ளை அணுக்களை வந்து உருவாக்குறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே நேரம் ரத்த வெள்ளை அணுக்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ குறிப்பாக வந்து நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்து செல்வதற்கும் ரத்த சிகப்பணுக்களும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த சிகப்பணுக்களையுமே இரும்பு சத்து நமக்கு மேம்படுத்துறது ஹெல்ப் பண்ணும். அப்போ இரும்பு சத்து குறிப்பாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த ஜிங்க் சத்து இதெல்லாமே நமக்கு ஒட்டுமொத்தமாக கிடைக்கும் போது நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய சரியான செயல்பாட்டிற்கு அவசியமான ஒன்றாக நமக்கு வந்து இந்த ரெண்டு சத்துக்களுமே செயல்படுது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ரத்த வெள்ளை அணுக்கள் அதிகப்படுத்தப்படும் பொழுது ஒரு ஒயிட் பிளட் செல்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா இம்யூன் பவர் நமக்கு கிடைக்கும். இம்யூன் பவர் கிடைக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். ஸோ எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இம்யூன் சிஸ்டத்தையே நம்ம ஸ்ட்ராங் பண்ணி நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் வலுப்படுத்தி ஆரோக்கியமாக இருக்கலாம். அதுக்கு பச்சை பயிர் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். நமது சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் பெரிதும் உதவிகரமாக இருக்கு. புரோட்டீனானது சருமம் மற்றும் முடி செல்களை உருவாக்குவதற்கும் அதனுடைய சேதத்தை சரி செய்யறதுக்கும் உதவி பண்ணுது. மேலும் பச்சை பயிர் வந்து பயோட்டின் இருக்கு. இது ஒரு நல்ல மூலமாக இருக்கு. இது முடி வளர்ச்சிக்கு தேவையான ஒரு முக்கியமான விட்டமின். அதனால எப்போதுமே உங்களுடைய சருமத்தை நீங்க வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளணும். அதாவது மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமமாக வைத்துக் கொள்ளணும்னா பச்சை பயிர் எடுத்துக்கலாம். இப்போ பச்சை பயிறு உள்ளிருந்து உங்களுடைய சருமத்தை வந்து அழகாக்கும். சருமத்தில் இருக்கக்கூடிய வெட்டு சேதங்கள் அதை எல்லாத்தையுமே சரி பண்ணிடும். வறட்சியான ஒரு தோற்றம், முக சுருக்கம் இது எல்லாத்தையுமே சரி பண்ணி இளமையான தோற்றத்தை கொடுக்கும். இதனால அந்த உங்களுடைய ஏஜை நீங்கள் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எங்கேயா தெரிய ஆரம்பிப்பீங்க. முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் இது அத்தனையுமே உங்களுக்கு வெளியேற்றிடும். அப்போ உங்களுக்கு முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே உங்களுக்கு வந்து தென்படாது. பளபளப்பான சருமம் கிடைக்கும். தலைமுடியும் அந்த முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே ஸ்ட்ராங் ஆக்கப்படும். ஸோ அப்போ முடி கொட்டுறது, இளநரை ஏற்படுவது, பித்தநரை ஏற்படுவது, இது மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுவது போன்ற பிரச்சனைகள் கூட இருக்காது. தொடர்ந்து நீங்கள் வந்து பச்சை பயிறு எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடல் வெப்பம் வந்து தணிக்கப்பட்டு உடல் வந்து குளிர்ச்சியாக்கப்படும். இப்போ கோடை காலங்களில் நமக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா உடல் வெப்பம் பிரச்சனை ஏற்பட்டு கடுமையான நீரிழப்பு ஏற்படும். உடல் வெப்பம் நமக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா குறிப்பாக அந்த செரிமான மண்டலம் பாதிக்கப்படும், வயிற்றில் புண்கள் ஏற்படும், சீதபேதி அபாயம் இருக்கும், கடுமையான மலச்சிக்கல் இருக்கும், சர்மம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும், தொற்று நோய்கள் வந்து இன்ஃபெக்ஷன்ஸாக சருமத்தில் வந்து பரவ ஆரம்பிக்கும். சருமத்தில் ஆங்காங்கே குறிப்பாக வந்து உடல் வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது இன்ஃபெக்ஷன்ஸ் நமக்கு வரும்போது அம்மை நோயினுடைய தாக்கம் கூட நமக்கு ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி உடல் வெப்பத்தை வந்து அந்த கோடை காலங்களை சரி பண்ணிக்கிறதுக்கு நம்ம பச்சை பயிர் அப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் நமக்கு குளிர்ச்சி பெறும். நரம்புகள் இருக்கக்கூடிய வெப்பம், அந்த இறுக்கங்கள் எல்லாமே தளர்த்தப்படும். மூளை வளர்ச்சி திறன், செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, ஞாபக சக்தி திறன் மேம்படுவதற்கெல்லாம் நம்ம பச்சை பயிர் எடுத்துக்கலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்படுவதற்கு வல்லாரைக்கீரையோட பச்சை பயிரை நம்ம சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். இது போல நிறைய நன்மைகளை பெறுவதற்கு தொடர்ந்து பச்சை பயிர் எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.